நேத்து, அதாவது டிசம்பர் மூணாம் தேதி, பேங்கிங் லா அமெண்ட்மெண்ட்ஸ் பில் மூலமா லோக்சபாவில் உங்க அக்கவுண்ட்ல ஒரு மாபெரும் மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த புதிய அமெண்ட்மெண்ட் படி உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தையும் உங்கள் லாக்கரில் இருக்கிற பொருட்களையும் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நாலு நாமினி வரையிலும் நீங்கள் குறிப்பிட்டு அக்கௌண்ட்டில் கொடுக்க முடியும். இந்த அமெண்ட்மெண்ட் படி ரெண்டு வகையான நாமினேஷன் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரு ஆப்ஷனோட பேர் சைமல்டேனியஸ் நாமினேஷன், இன்னொன்று சக்சசிவ் நாமினேஷன். சைமல்டேனியஸ் நாமினேஷன் படி உங்க அக்கௌண்ட்ல நாலு பேர் வரையிலும் நாமினியா சேர்த்து ஒவ்வொரு நாமினிக்கும் எவ்வளவு பெர்சன்டேஜ் ஷேர் போய் சேரணும் அப்படிங்கிறத நீங்க குறிப்பிட முடியும். சக்சசிவ் நாமினேஷன்ல ஒரு பிரைமரி நாமினியும் ஒரு செகண்டரி நாமினியும் குறிப்பிட முடியும். அதாவது உங்க காலத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் நாமினி உயிரோட இல்லாத பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்கா செகண்டரி நாமினிக்கு அந்த பெனிஃபிட்ஸ் போய் சேரும். ஸோ இனிமே உங்க அக்கௌண்ட்ல இருக்கிற காசோ லாக்கர்ல இருக்கிற பொருட்களோ ஒருத்தருக்கு மேல அதிகமான பேருக்கு போய் சேரணும்னு நினைச்சா ஒரே ஒரு நாமினி மட்டும்தான் இருந்த கவலை போய் நாலு நாமினி வரையிலும் நீங்க பிரிச்சு அவங்களுக்கு ஷேர் போற மாதிரி அந்த அக்கௌண்ட்ல நீங்க மென்ஷன் பண்ண முடியும்.